ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் இன்னைக்கு 25வது சர்க்கம் பார்க்க போகிறோம். இந்த சர்க்கத்தில் அரக்கி தாடகையோட வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். பஞ்சவிம்ச சர்க்கக. ஸ்லோகம் 1. அத தஸ்யா பிரமேயஸ்ய முனேர்வச்சனம் உத்தமம் ஸ்ருத்வா புருஷசார்தூல பிரத்யுவாச்ச சுபாம் கிரம். ஈடு இணையில்லாத பெருமை பெற்ற முனிவரின் சொற்களை கேட்டு வீரபுருஷனாகிய ராமன் பவ்யமாக பதில் கூறினார். ஸ்லோகம் 2. அல்பவீர்யா யதா யக்ஷா ஸ்ரூயந்தே முனிபுங்கவ கதம் நாகசகஸ்ரஸ்ய தாரயத்ய பலாபலம். முனிவரே, யட்சர்கள் எல்லோரும் பலம் குறைந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த பெண் தாடகை எவ்வாறு 1000 யானை பலத்தை பெற்றுள்ளாள்? ஸ்லோகம் 3. தஸ்ய தத்வச்சனம் ஸ்ருத்வா ராகவஸ்ய மகாத்மனः ஹர்ஷயன் ஸ்லக்ஷ்ணயா வாச்சா சலக்ஷணம் அரிந்தமம். ராகவனுடைய கேள்வியை கேட்டு ராம லட்சுமணர்களை பார்த்து இனிய குரலில் விஸ்வாமித்திரர் பதில் சொன்னார். மிகவும் பலம் பெற்ற செருக்கித் திரியும் அந்த பெண் வரம் பெற்ற மகிமையால் அளவற்ற ஆற்றலை அடைந்து விட்டாள். ஸ்லோகம் 4, 5. விஸ்வாமித்ரோ பிரவீத் வாக்கியம் ஸ்ருணு யேன பலோத்கடா வரதானகிருதம் வீரியம் தாரயத்ய பலாபலம். பூர்வமாசின் மகாயக்ஷக சுகேதுர்நாம வீரியவான் அனபத்யா சுபாச்சார ச ச தேபே மகாதபக. முன்னர் சுகேது என்ற பலமிக்க யக்ஷன் இருந்தான். அவனுக்கு குழந்தைகள் இல்லை. நல்ல ஆச்சாரங்களை கடைபிடிக்கும் அவன் பிள்ளையை அடைவதற்காக நீண்ட காலம் தவம் செய்தான். ஸ்லோகம் 6. பிதாமகஸ்து சுப்ரீதஸ்தஸ்ய யக்ஷபதேஸ்ததா கன்யாரத்னம் ததோ ராம தாடகாம் நாம நாமதக. யட்சர் தலைவனான அவனுடைய தவத்தினால் மகிழ்ச்சியடைந்த பிரம்மதேவர் தாடகை என்ற பெயருடைய மிகச்சிறந்த பெண்ணை கொடுத்தார். ஸ்லோகம் 7. ததோ நாகசகஸ்ரஸ்ய பலம் சாஸ்ய பிதாமகः நத்வேவ புத்திரம் யக்ஷாய ததோ பிரம்மா மகாயசாக.
அப்போது பிரம்மதேவர் அந்த பெண் தாடகைக்கு 1000 யானை பலத்தையும் கொடுத்தார். ஆனால் யட்சனுக்கு ஒரு புதல்வனை கூட கொடுக்கவில்லை. ஸ்லோகம் 8. தாம் து ஜாதாம் விவர்தந்திம் ரூபயவ்வனசாலினீம் ஜம்பபுத்ராய சுந்தாய ததோ பார்யாம் யசஸ்வினீம். நாட்கள் செல்ல செல்ல அழகிலும் பருவத்திலும் அவள் வளர்ந்து கொண்டே வந்தாள். உரிய காலத்தில் ஜம்பன் என்பவனுடைய புத்திரனை, அதாவது சுந்தன் என்பவனுக்கு அவனை விவாகம் செய்து கொடுத்தான். ஸ்லோகம் 9. கஷ்யசித்வத காலஸ்ய யக்ஷிபுத்திரம் யஜாயத மாரீச்சம் நாம துர்தர்ஷம் யசாபாத்ராட்சசோ பவதோ. காலப்போக்கில் யட்ச பெண் தாடகைக்கு மாரீச்சன் என்ற மகன் பிறந்தான். யாராலும் அடக்க முடியாத அவன் ஒரு சாபத்தால் அரக்கன் ஆகிவிட்டான். ஸ்லோகம் 10. சுந்தே து நிகதே ராம சுகாஸ்தியம் ருஷி சத்தமம் தாடகாசக புத்திரேன பிரதர்ஷயிதுமிச்சதி. அகஸ்தியருடைய சாபத்தினால் சுந்தன் வீழ்த்தப்பட்டதும் அவள் தன் மகனுடன் சென்று அவரை பயமுறுத்தினாள். ஸ்லோகம் 11, 12. பக்ஷார்த்தம் ஜாத சம்ரம்பா கர்ஜந்தே சாபியதாவத ஆபதந்திம் து தாம் திருஷ்ட்வா அகஸ்த்யோ பகவான் ருஷிஹ ராட்சசத்வம் பஜே ஸ்வேதி மாரீச்சம் வியாஜகாரசக அகஸ்திய பரமக்ருப்த தாடகாமபி சப்தவான். அவரை வாயில் போட்டு தின்று விடுவதாக அவள் வேகமாக ஓடி வந்து தன்மேல் விழப்போவதைக் கண்ட மாமுனிவர் அகஸ்தியர் ராட்சசனாக போக கடவாய் என்று மாரீச்சனை சபித்தார். மிகவும் கோபம் கொண்ட அகஸ்தியர் தாடகையையும் அவ்வாறே சபித்தார். ஸ்லோகம் 13. புருஷாதி மகாயக்ஷி விரூபா விக்ருதானனா இதம் ரூபம் விகாயாசு தாருணம் ரூபமஸ்து தே. மனிதர்களை புசிக்கும் மகா யட்சியாக உருவம் சிதைந்து முகம் விகாரமாக போகட்டும். இப்போதுள்ள இந்த நல்லுருவம் மறைந்து உடனே பயங்கரமான உருவத்தை அடைவாய். ஸ்லோகம் 14. ஷைஷா சாபகிருதாமர்ஷா தாடகா குரோதமூர்ச்சிதா தேசமுத்சாதயத்யேனம் ஏகஸ்தியாச்சரிதம் சுபம். இந்த சாபத்தினால் மிகவும் கோபமடைந்து மனம் கலங்கிய அவள் அகஸ்தியர் வசித்து கொண்டிருந்ததால் வளமாக இருந்த இந்த பகுதியில் இருந்தவர்களையெல்லாம் துரத்தி அடித்தாள். ஸ்லோகம் 15. ஏனாம் ராகவ துர்விருத்தாம் யக்ஷிம் பரமதாருணாம் கோபிராமணஹிதார்த்தாய ஜஹி துஷ்ட பராக்கிரமம்.
இவ்விதம் தீய செயல்களில் ஈடுபட்டுள்ளவளும் எல்லையற்ற பராக்கிரமங்களை உடையவளும் மிகவும் கொடுமையானவளுமான இந்த யட்சியை பசு அந்தணர் நலனுக்காக கொன்று போடு. ஸ்லோகம் 16. ந ஹேனாம் சாப சம்பிருஷ்டாம் கஷிதுத்சகதே புமான் நிகந்தும் த்ரிஷு லோகேஷு த்வாம் ருதே ரகுநந்தன. ரகுநந்தனே, சாபத்தினால் இந்த நிலையை அடைந்துள்ள இவளை கொல்வதற்கு மூன்று உலகத்திலும் உன்னை தவிர வேறு எவருக்கும் ஆற்றல் கிடையாது. ஸ்லோகம் 17. ந ஹி தே ஸ்திரீவதக்ருதே க்ருணா காரிய நரோத்தம சாதுர்வர்ண்யஹிதார்த்தாய கர்த்தவ்யம் ராஜசூனுனா. ராமா, ஒரு பெண்ணை கொல்ல வேண்டியுள்ளதே என்று மனம் வெறுத்து தயங்கக்கூடாது. நான்கு வருணத்தாரின் நலனை முன்னிட்டு அரசகுமாரனால் இந்த வதம் செய்யத்தக்கதுதான். ஸ்லோகம் 18. நிருஷசம்சமன் ருஷம்சம் வா பிரஜாரக்ஷண காரணாத் பாவனம் வா சதோஷம் வா கர்த்தவ்யம் ரக்ஷதா சதா. மக்களை காப்பாற்றும் பொறுப்பில் உள்ளவர்கள் போற்றத்தக்கது இகழத்தக்கது என்றோ, இது மா பாதகம் என்றோ, அறம் பிறழ்ந்த செயல் என்றோ ஆலோசித்து கொண்டிருக்காமல் மக்களை காப்பது தலையாய கடமை என்ற நோக்கத்தில் செயல்பட வேண்டும். ஸ்லோகம் 19. ராஜ்யபாராணியுக்தானாமேஷ தர்ம சனாதனக அதர்மியாம் ஜகி காகுஸ்த தர்மோ ஹ்யஸ்ய ந வித்யதே. அரசு பொறுப்பை ஏற்பதற்காக நியமிக்கப்படுபவர்களுக்கு இதுதான் மிக பழமையான தர்மம். தர்மத்தையே அறியாத இவளை கொல்வது அதர்மம் அல்ல. ஸ்லோகம் 20. ஸ்ரூயதே ஹி புரா சக்ரோ விரோச்சன சுதாம் நிருப பிருத்திவீம் ஹந்துமிச்சந்தி மந்தராமாப்யசூதயதோ. முன்னர் அசுர மன்னன் விரோச்சனனுடைய மகள் மந்தரை பூமியை அழிக்க முற்பட்ட போது தேவராஜன் இந்திரன் அவளை கொன்றான் என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். ஸ்லோகம் 21. விஷ்ணுனா ச புரா ராம பிருகுபத்னி பதிவிரதா அனேந்திரம் லோகமிச்சந்தி காவ்யமாதா நிஷூதிதா. பிருகு முனிவரின் பத்தினியும் சுக்கிராச்சாரருடைய தாயாருமான கியாதி என்பவள் இந்திரனை ஒழித்து கட்ட முயன்ற போது விஷ்ணு அவளை கொன்று ஒழித்தார். ஸ்லோகம் 22. ஏதேரன்யைஷ பகுபி ராஜபுத்ரை மகாத்மபிः அதர்மநிரதா நார்யோ ஹதா புருஷ சத்தமைः தஸ்மாதேனாம் க்ருணாம் த்யக்த்வா ஜஹிமச்சாசனான் நிருப.
இவ்வாறாக நீதி நெறிப்படி ஆட்சி செய்யும் இன்னும் பல அரசகுமாரர்களும் அதர்மத்தில் மூழ்கி நடந்த பெண்களை கொன்று இருக்கிறார்கள். அதனால் ராஜகுமாரா, என் சொல்லில் நம்பிக்கை வைத்து வெறுக்கத்தக்க இவளை சம்ஹாரம் செய்வாயாக என்று விஸ்வாமித்திரர் தடாகையை கொல்வதற்கு ராமனிடம் கூறினார். இவ்வாறாக பாலகாண்டத்தில் 25வது சர்க்கம் முடிவடைகிறது. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.